இப்ப தமிழ்நாட்டுல கடந்த 20 நாட்களா வந்து போதை பொருள் அதிகமா கைப்பற்றிட்டு இருக்காங்க.
எல்லாம் குஜராத் துறைமுகத்துல இருந்து வருது, அதானி அம்பானி போட்டுக்கு வருது. அங்க அவன் யார் வந்தாலும் சரி, இந்தா புடி கொண்டு போ வித்துக்க. சட்டம் யார் ஜாபர் சாதிக்கா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, தலையை வெட்டு. போதைப் பொருள் விற்கிறவனை தலையை வெட்டு. 2 பேரை வெட்டி போடு, 4 பேரை வெட்டு, அடுத்து பண்ணுவானா பாரு.
இடி ரைடு வேற
வந்தா வரட்டும், இடி வரட்டும், விடி வரட்டும். இந்த வீடின்னு ஒரு வரும் தெரியுமா? அந்த காலத்துல இந்த பொம்பளைங்கிட்ட போனா அங்கங்க அரிசி அரி அரின்னு அரிச்சுக்கிட்டு 2 பக்கம் அரிச்சுக்கிட்டு இப்படியே டாக்டர்கிட்ட ஓடுவான்.
எதிர்த்து பேசின ஒரு கட்சியாகட்டும், ரெண்டு பேருமே ஒருத்தவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க, இன்னொருத்தர் போய் கட்சியை இணைச்சிட்டாங்க.
கிணத்துல பாலும் கிணத்துல தள்ளிட்டே நாட்டாம. அப்புறம் நடுராத்திரியில ஏன் பொண்டாட்டி எழுப்பி கேட்கலாம் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் அந்த ஸ்திரத்தன்மையை கொலைய வைக்கிறது, ஒரு முதல்வரை கொலை பண்ணிட்டு அதை சிதறுதாங்க சிதற வைக்கிறது, ஓட்டு வாங்காமையே எம்எல்ஏ 100 கோடி கொடுத்து வாங்குறது, இதெல்லாம் யார் செஞ்சிட்டு இருக்கா? அவங்க இருந்திருந்தா நீ ஜிஎஸ்டியை கொண்டு வந்திருக்க முடியாது, நீ நீட்டும் கொண்டு வந்திருக்க முடியாது. அந்த இரும்பு பெண்மணியின் ஆட்சியை நான் இந்தியா முழுக்க கொண்டு வருவேன். இதை ஒரு சவாலாக நான் சொல்கிறேன். மேரா பாரத் மேரா பரிவார் நை, ஹமாரா பாரத் ஹமாரா பரிவார்.
இப்ப தமிழ்நாட்டுல கடந்த 20 நாட்களா வந்து போதை பொருள் அதிகமா கைப்பற்றிட்டு இருக்காங்க. எதனால சார்?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, அற்புதமான கேள்வி.
எதனால வருது? இத்தனை நாள் வராதது இப்போ.
இத்தனை நாள் வராதது இல்ல. இந்த போதைப் பொருள் முக்கியமா சொல்ற கேட்டுக்கோங்க, எல்லாம் குஜராத் துறைமுகத்துல இருந்து வருது. யார் கையில இருக்கு துறைமுகம்? தங்கமும் அந்த மாதிரி தான், தங்கம் ஏறிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதானி அம்பானி போர்ட்டுக்கு வருது. யாரு? ஏர்போர்ட்டு அவங்க கையில இருக்கு, துறைமுகம் அவங்க கையில இருக்கு. அங்க அவன் யார் வந்தாலும் சரி, இந்தா புடி கொண்டு போ வித்துக்க பொழைச்சிக்க, எனக்கு கமிஷனை விட்டு போ, தமிழ்நாடா அவனைத்தான் ஒழிக்கணும், அங்க உள்ளவனெல்லாம் அழிச்சு தள்ளு அப்படின்னு கொடுத்து விடுறான். வேற எங்க இருந்து வரும்? வேற எங்க இருந்து வருது சகோதரா? எங்க இருந்து வரும்? இந்த போதைப் பொருள் அனைத்தும் கொக்கைன், கஞ்சா கிஞ்சா எல்லாமே இப்ப 24,000 கோடிக்கு சூரத்துல கைப்பற்றப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? இப்படித்தான் ஆச்சு. சட்டம் யார் ஜாபர் சாதிக்கா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, தலையை வெட்டு. போதைப் பொருள் விற்கிறவனை தலையை வெட்டு. 2 பேரை வெட்டி போடு, 4 பேரை வெட்டு, அடுத்து பண்ணுவானா பாரு. ஏதும் போதை மதுவும் இருக்கக்கூடாது, மதுவும் இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டை ஒழிங்க, என்ன அதை பார்த்துக்கலாம். ஒரு எண்ணம். இந்த புத்தகங்கள்லாம் படிச்சு படிக்க ஆள் இல்லாம இருக்காங்க. படிப்பவங்களை அதிகமாக்கு, குடிப்பவங்களை குறை, முற்றிலுமா நீக்கு. அதைத்தான் நாங்கள் இயற்கை விவசாயத்தை முன்னெடுப்போம். தமிழர்களை காப்பாற்றணும், மீனவர்களை காப்பாற்றணும். மிகப்பெரிய ஒரு ஆபத்துல நாடு இருக்கு. அதனால எனக்கு பயந்தே என்னை சேர்க்காம இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நாங்கள் எங்களுடைய பயணம் தொடரும், போராட்டம் தொடரும்.
ஆமாம், அதிமுக என்பது சாதாரண இயக்கம் இல்லை. திமுகவுக்கும் பாரம்பரியம் இருக்குது, எல்லாம் இருக்குது. பின்னே அதை கடத்திட்டு போகிறவங்க அதுக்கப்புறம் வந்தவங்க தனக்காக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்றாலும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இதன் மூல வேறாக ஆணி வேறாக இந்த நாட்டை சீரழிச்சிக்கிட்டு இருக்கிறது, இந்த நாட்டை குட்டிச்சவராக்கி கொண்டு இருக்கிறது பாஜக என்ற இயக்கம். அதை நான் வேரோடும் வேரடி மண்ணோடும் வேரடி மண்ணோடும் எடுத்து வீசுவதற்காக நாங்கள் ஆயத்தமாகிவிட்டோம்.
இப்போ நீங்க பாஜகவை பத்தி பேசுறீங்க, அடுத்து உங்க மேல இடி இல்ல இடி ரைடு வந்துச்சுன்னா
தப்பு பண்ணியிருக்காங்களா இல்லையா? வந்தால் வரட்டும், இடி வரட்டும், விடி வரட்டும். இந்த வீடின்னு ஒரு வரும் தெரியுமா? அந்த காலத்தில் இந்த பொம்பளைங்கிட்ட போனால் தப்பா இதை தப்பாக போட்டுறாதீங்கப்பா, ஆம்பளை மேலேயும் தப்பு இருக்குது. அந்த மாதிரி வீடி வந்து போய் அங்கங்கே அரிசி அரி அரின்னு அரிச்சிக்கிட்டு ரெண்டு பக்கம் அரிச்சிக்கிட்டு இப்படியே டாக்டர்கிட்ட ஓடுவான். அவர் அது என்னமோ சேவபால் என்னது சைபால், அது ஒரு டப்பியை வாங்கி யூஸ் பண்ணுறவன் இருக்கான். அந்த கையிலேயே போட்டு பரோட்டா மாஸ்டர் இருக்கான், ரோடு போடுவான். அந்த மாதிரி பல இதுக்கு அந்த காலத்தில் வீடி வந்தது, இந்த காலத்தில் ஈடி வருது. அதே அவர்கள் ஆயுதத்தில் ஒன்று. என் ஆஃபீஸுக்கு வந்தால் என் கக்கூசு பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும். ஏன்னா என் ஆஃபீஸு 20 வருஷமாக எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நான் என்ன நிலையில் இருக்கேன்னு தெரியும். சம்பாரிச்சதெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது. இடி வரணும், வந்தால் எனக்கு அடையப்பா ஞாபகப்படுத்துகிற 4 கோடி நாசமாக போச்சுப்பா. நல்ல படம், நான் எடுத்து தயாரித்த அற்புதமான அருமையான படம் இந்த சரக்கு தான். அதை இவர்கள் வெளியிட விடாமல் தடுத்து விட்டார்கள். பார்த்துக்கலாம், எல்லாருக்கும் வழி இருக்குது. அதனால் இடி சொன்னீங்க இல்லையா, என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆ ஆ வீடி வீடி வரணும் கூடப்பா, நீ பாரு ஈடி வரணும்ப்பா, நீ வேற. அவன் மறந்து போயிருக்கிறான், தப்பு பண்ணாமே வீடி வர சொல்கிறேன். ஆ நில்லுங்க நில்லுங்க.
சார் அதே மாதிரி
இடி ஆகா ஆகா, ஆமாம், இடி வந்து அனுப்புகிறாங்க, அப்புறம் நீதிபதியில் கிளப்பி விட்றாங்க.
பாத்ரூம் சொல்லுவாங்க.
சும்மா இருக்கிறவனே அந்த கேஸ் கொண்டா, அவன் எப்படி ஜெயிச்சான்னு பார், அது மறுபடியும் கொண்டா. இந்த எலெக்ஷனுக்கு ஏதாவது இவிஎம் மெஷினுக்கு ஏதாவது பண்ண மாட்டேங்கிறீங்களே, எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் தானே. இப்போ இருந்தாவது பண்ணுங்கப்பா, சொல்லுப்பா.
அதே மாதிரி எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசின ஒரு கட்சியாகட்டும், அவங்கள எதிர்த்து பேசின ஒரு கட்சியாகட்டும், ரெண்டு பேருமே ஒருத்தவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க, இன்னொருத்தர் போய் கட்சியவே இணைச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ
நீங்க யாரை சொல்றீங்கன்னு தெரியுதப்பா, தெரியுதப்பா. கிளிய வளர்த்தி கிணத்துல பாலும் கிணத்துல தள்ளிட்டே நாட்டாம அப்படிங்கிறியா? சரத்குமார் அவர்கள் ஒரு சக நடிகர், எனக்கு மூத்தவர். ஆமாம். அப்புறம் நடுராத்திரியில் ஏன் பொண்டாட்டி எழுப்பி கேட்கலன்னா சொல்லக்கூடாது, அது அவங்க பிரச்சனைப்பா. இப்போ நீங்கள் கேட்க வந்தது கேளுங்க. கொஞ்ச நேரம் சிரிக்கலான்னு சிரித்தேன்.
அதுதான் சார், அப்படி வந்து பேசியிருக்காங்க.
நாளைக்கு ஏன் கட்சின்னு சொல்லுவீங்க.
அதை பத்தி உங்களுடைய கருத்து பண்ணி நீங்களுமே ஒரு கட்சியை வந்து எதிர்த்து பேசுறீங்க, நாளைக்கு அந்த மாதிரி முடிவுகள் ஏதாவது எடுக்கப்படுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லை
இல்ல இப்ப எடுத்திருக்கிறவங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அப்பா, அதுக்கு நான் ஆரம்பிக்காமே அழைச்சிட்டு போயிடுவேன். என்ன ஏதோ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். 10 பேர் பாருங்க எனக்கு பின்னாடி வர்றாங்க, குளிச்சு வந்துருச்சு, அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க.
ஐயா கட்சி ஆரம்பிச்சதுனாலதான் அவங்க ரெண்டு பேரும் கலைச்சிட்டு போயிட்டாங்க.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
அதிமுகவுடனான அந்த பேச்சுவார்த்தை
அது ஆமையா, இன்னொரு இயக்கமும் பேசிக்கிட்டு இருக்கு. நாங்கள் கொடுத்த கடிதத்தின் பேரில் நிர்வாகிகள் கொண்டு போய் கொடுத்தாங்க, அதன் பேரில் அழைச்சாங்க. அதுதான் அது.
இல்ல, ஏற்கனவே உங்களுடைய கட்சி சார்பில் ஆரணி தொகுதியில போட்டியிடுறேன் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க.
அது உண்மைதான் ஐயா. நாங்கள் ஆரணியிலும் போட்டியிடுறோம், இங்கேயும் 5 தொகுதிகளில் போட்டியிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதற்கு வேலைகளை முடுக்கி விட்டுருக்கோம். எங்கள் பொருளாதார சக்திக்கு ஏற்று வேலைகள் நடந்து போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் அந்த குறிப்பிட்ட நாள் அவங்க அப்பாயின்மெண்ட் இருந்தது, போய் பார்த்தேன். இல்லை, நான் என்ன அதிமுகவில் நான் எத்தனை வருஷம் வேலை செஞ்சேன்னு அவங்களுக்கு தெரியுமா? எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரச்சாரங்களில் கலந்துருக்கேன்னு அவங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. கிருஷ்ணகிரியில் 92வது பொதுக்கூட்டம் நான் அதிமுக பேசிகிட்டு இருக்கையில் நான் திமுகவினால் அப்போது கைது செய்யப்பட்டேன். அசோக்குமாருங்கிற ஒரு நீதிபதியால் அந்த வழக்கில் தான் நான் 11 வருடங்களுக்கு விடுதலை செய்யப்பட்டேன். சரித்திரம்லாம் தெரிஞ்சுக்குங்க முதல்ல. அம்மாவை 99 2000 ஆட்சியில் உட்கார வைக்கிறதுல என்னுடைய ஒரு சிறிய பங்கு இருந்தது. அவங்க மகாராணி மாதிரி, அவங்கள போல ஒரு இரும்பு பெண்மணி உலகத்திலேயே இல்லை. அப்பேற்பட்டவங்களை எப்படி தீர்த்து கட்டினாங்க? யார் தீர்த்து கட்டினா? ஊடகங்கள் நீங்கள் தான் பதில் சொல்லணும். இதே இடத்துல இருந்து காலையில் எழுந்திரிச்சு 5 மணிக்கு வாக்கிங் போவேன். 6 தடவை 7 தடவை அவங்கள பார்க்க அனுமதிக்கலை. யார் தீர்த்து கட்டினா? ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அந்த ஸ்திரத்தன்மையை கொலைய வைக்கிறது, ஒரு முதல்வரை கொலை பண்ணிட்டு அதை சில்லற காசாக சிதறு தேங்காயை சிதற வைக்கிறது, அதன் பயனை அனுபவிக்கிறது, ஓட்டு வாங்காமையே எம்எல்ஏ 100 கோடி கொடுத்து வாங்குறது, இதெல்லாம் யார் செஞ்சிட்ருக்கா? அந்த ஜெயலலிதாங்கிற பெண்மணி இருந்திருந்தா, அவங்க இருந்திருந்தா நீ ஜிஎஸ்டியை கொண்டு வந்திருக்க முடியாது, நீ நீட்டும் கொண்டு வந்திருக்க முடியாது, இந்த பணச்செல்லாமையும் கொண்டு வந்திருக்க முடியாது. இது நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இது உண்மையா இல்லையா? எல்லா திட்டமிட்ட மர்டர்னு போட்டு இதே இடத்துல இறந்த பிறகு நான் தானே முதல் முறையாக குரல் கொடுத்து நீங்கள்லாம் சாட்சி. அதுக்கு நான் சாதாரணமானவன் கிடையாது. நான் அதுக்கெல்லாம் வழக்கும் போட்டு ஒரே இடத்துல கடிதம் கேட்டு வச்சிருக்கேன் ரெடியா. நீ ஏன் சிசிடிவி எடுத்த? அங்கே அவங்க வீட்டில் ஏன் எடுத்த? எந்த ஆம்புலன்ஸில் கொண்டு போன? எதுக்காக யாரையும் அலோவ் பண்ணல? சென்ட்ரல்லேருந்து யார் வந்தா? வந்து அப்பப்போ பார்த்துட்டு போயிட்டு போய் நியூஸ் கொடுத்துட்டு கடைசி தீர்த்து கட்டிட்டு போய் யார் உதவி ஜனாதிபதி பதவி வாங்கினா எல்லாம் நான் புட்டு புட்டு வைப்பேன், எவனையும் விட மாட்டேன். மேக்கப் போட்டு போயிட்டு அடுத்த ஆட்சி அமைக்க அதிகாரத்துக்கு கேட்கறதுக்காக யார் போய் நின்னா அந்த கவர்னர் ஆ அப்படின்னு மேக்கப்பை பார்த்துட்டு 2 நாள் காய்ச்சல் வந்தாங்கன்னு இதே இடத்துல பேட்டி கொடுத்துருக்கேன். எல்லாம் எடுத்து பாருங்க.
எந்த அந்த ஊடகம் என்னை சாதாரண ஒரு எறும்பா நினச்சிக்க வேணாம். இந்த மண்ணின் மைந்தன்னா இந்த நாங்கள் எங்களது இந்திய ஜனநாயக புலிகள் இந்த இயக்கம் பேர் இயக்கமாக உருவெடுக்கும். இந்தியாவை வார்த்தெடுப்போம் நாங்கள். காமராசர் வழியில், கக்கன் வழியில், காந்தியின் வழியில், விவேகானந்தர் வழியில் நாங்கள் பயணிப்போம்.
வேற எந்தெந்த கட்சிகள்லாம் உங்கள்ட்ட பேசியிருக்காங்க சார்? என்ன?
பேசுகிறாங்க, அதை உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பேசுகிறாங்க, பேசுவோம், வெற்றி பெறுவோம். உங்கள் வேறு ஒரு நபர் தான் கேட்குறாங்க ஐயா.
இப்போ நீங்க வேலூர் தொகுதி
ஆமாய்யா, ஆமாம். இப்போ இந்த அங்கே தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கேன், போகிறேன். அதாவது நானும் அரசியலில் ஊறி ஊறி அவர்கள் அழைப்பு விடுத்திருக்காங்க, நானும் சொல்லியிருக்கோம். ஒரு தொகுதி தர்றாங்க அல்லது ரெண்டு தர்றாங்க சில பேர், அது அடுத்து. ஆனால் அதுக்காக நான் காத்திருந்தேன்னா காலம் ஓடி போயிடும். அதனால் நாங்கள் போய் எங்கள் பிரச்சாரத்தை தூக்க போகிறோம்.
ஒரு 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக இன்னைக்கு பல பிரிவுகளா மாறி ஒரு பலவீனப்பட்டிருக்கு.
காரணம் என்ன? இப்போ தானே சொன்னேன். யார் அது? யார் அந்த இரும்பு பெண்மணியை தீர்த்து கட்டினது? அது பச்சை படுகொலை தானே? யதார்த்தமான மரணமா? யதார்த்தமான மரணமா கேட்குறேன். இன்னைக்கு இவ்வளோ ஜிஎஸ்டி, இவ்வளோ கொடுமை, இவ்வளோ எல்லாத்தையும் போட்டு வாட்டி வதக்கி மக்களை ஏழையா நாசம் பண்ணிட்டாலும் உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரே ஒரு ஆறுதலாக என்ன இருக்கு? அம்மா உணவகங்கள், அந்த மகாராணி போட்டு போனது. இன்னைக்கு மக்களுக்கு அதுதான் ஆறுதலாக இருக்கு. அந்த இரும்பு பெண்மணியின் ஆட்சியை நான் இந்தியா முழுக்க கொண்டு வருவேன். இதை ஒரு சவாலாக நான் சொல்கிறேன். சமத்துவம் மிக்க ஒரு ஆட்சியாக அமைய நான் பாடுபடுவேன். எவனா இருந்தாலும் சரி, பார்த்துக்கலாம். மேரா பாரத் மேரா பரிவார் நை, ஹமாரா பாரத் ஹமாரா பரிவார்.